கிரேக்க கலையை பின்பற்றி ரோம கலை வளர்ச்சி பெற்றாலும் கிரேக்க கலையை மிஞ்சும் அளவிற்கு ரோம கலை மேலோங்கி காணப்படுகிறது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா? அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டை நாங்க ஏற்றுக்கொள்ளலாம் தான். அப்ப கிரேக்க கலையை பின்பற்றி தான் ரோம கலை வளர்ச்சி பெற்றது. அதுக்கு ஆதாரம் நிறைய இருக்குது. ஏண்டா உலகத்துல மிக முக்கியமான முன்னுதாரணமான முன்னேற்றகரமான நாகரிகமாக திகழ்ந்திருக்குது கிரேக்கம். அதை அடியொற்றி வளர்ந்த ஒரு இன்னும் ஒரு படிக்கு உயர்த்திய ஒரு நாகரிகமாக, அதுல இந்த வளர்ச்சியடைஞ்ச நாகரிகமாக நாங்கள் ரோமத்தை கருத முடியும். ஆகவே அந்த ஸ்டேட்மெண்ட்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இதே நேரத்துல ரோமர்கள் கிரேக்கர்களை விஞ்சுகின்ற அளவுக்கு அவர்களுடைய கலை மேலோங்கி காணப்பட்டது. குறிப்பாக சிற்பத்தை, கட்டடத்துல நாங்க சொல்ல முடிகிறது. ஒரு படி மேலேயே அவர்களை விட அடுத்த படியில வளர்ச்சி அடைகிற விதத்தை நாங்க அவருடைய கலை பொக்கிஷங்கள், பண்புகள் இருந்து நாங்க பார்க்கலாம். முதலாவது வினா, கிரேக்க தொன்மை கால சிலைகள் இரண்டை குறிப்பிடுக. கிரேக்க தொன்மை கால சிலை நாங்க பார்த்தோம். என்ன அதுக்கு விடையாக நீங்களே கண்டுபிடிப்பீங்க, குரோஸ் குரேன்னு சொல்லக்கூடிய அந்த சிற்பங்கள். அப்ப இது அடிக்கடி வந்த ஒரு வினாவாக காணப்படுது. அதுக்கு உதாரணங்களை நாங்க சொல்லி பார்த்திருக்கிறோம். ரைட். அப்ப குரோஸ் குரேன்னு சொல்லக்கூடிய இந்த சிற்பங்களை வந்து நாங்க சொல்லலாம். கிரேக்க தூண்களை பற்றி சுருக்கமாக விளக்குக. அப்ப நீங்க இதுல வந்து சொல்ல வேண்டியது வந்து கிரேக்க கட்டடக்கலை எப்படி ஆரம்பிக்குது, அதுல வந்து மூன்று தூண்கள். ரைட். அப்ப நான் அதுக்கு அந்த உங்களுக்கு நான் ஆரம்பத்துல விளக்கப்படுத்தினேன், கிரேக்க கட்டடக்கலையில தூண்கள் எப்படி முக்கியத்துவம் பெறுது, அந்த மூன்று தூண்களும் என்ன, அதுல ஒரு பருமட்டான படத்தை நீங்க கொடுக்கலாம். அந்த டோரிக், அயோனிக், கொரிந்தியன் தூண்கள்ல காணப்படுகின்ற தனித்துவமான அம்சங்கள் ஏன் அப்படி பேர் வந்தது, எந்த எந்த பிரதேசத்துல அதை அப்படி பயன்படுத்தியிருக்கிறாங்க, என்ன கலை படைப்புகள் அந்த தூண் அமைப்புகளை நாங்க காணலாம் என்று சுருக்கமாக 5 பந்திக்கு கொடுக்கிறது போதுமாக இருக்கும்னு நினைக்கிறேன்னா. அதே மாதிரி பிள்ளைகள் வந்து கிரேக்க தொன்மை கால சிலையிலிருந்து ஹெலனிஸ்டிக் கால சிலைகள் கலைத்துவம் மற்றும் மாற்றம் பெற்று காணப்பட்டாலும் அதனை மிஞ்சும் அளவிற்கு ரோம ஒகஸ்டீச சிலை காணப்படுகிறது. இக்கூற்றை ஆராய்க. ரோம கலைன்னு நாங்க இந்த இடத்துல தொட்டு காட்டோம். ஏன்னா அப்ப இதுல நல்ல விலை கொடுக்கிற கேள்விய, கிரேக்க தொன்மை கால சிலையிலிருந்து ஹெலனிஸ்டிக் கால சிலைகள் கலைத்துவ மாற்றம் பெற்று காணப்பட்டார். அப்ப கிரேக்கத்துல சிற்பக்கலை சிறச்சி பெற்றிருந்தது, தேர்ச்சி பெற்றிருந்தது. அதுல தொன்மை கால சிற்பங்களை பார்க்க தொன்மை காலம் அல்லது மேன்மை காலம்னு சொல்லக்கூடிய அந்த பருதிபட்டம் வீசுபவன் என்று சொல்லக்கூடிய சிலையெல்லாம் தோன்றுகிறானே, இந்த கால சிலைகளிலும் பார்க்க ஹெலனிஸ்டிக் யுகம் பின்காலத்துல தோற்றப்படுகின்ற ஹெலனிஸ்டிக் யுகம், அதாவது ஹேமிசும் டயோனிசும் சொல்லக்கூடிய சிலைகள் தோன்றுகின்ற அந்த கால பகுதி அதை விட கலைத்துவம் பெற்றதா காணப்பட்டது. அதாவது ஃபீலிங்ஸ்களை காட்டி யதார்த்த பண்புகளை கொஞ்சம் வெளிப்படுத்தியிருந்தாங்க. இருந்தாலும் அதையும் மிஞ்சும் அளவுக்கு ரோம சிற்பக்கலை திகழுது. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக உதாரணமே தந்திருக்கிறாங்க. ஆகஸ்டஸ் சீசர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெயரை தந்து அதுல அமைக்கப்பட்டு இந்த கூற்று ஆராய்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இதுல தந்திருக்கிறாங்க. சரியா? ரைட். அப்படியாக இருந்தால் இதுல நீங்க வந்து கிரேக்க சிற்பக்கலையை பற்றி நீங்க கொஞ்சம் சொல்லிட்டு அதே நேரத்துல இதுல வந்து ஹெலனிஸ்டிக் யுக கால சிற்பங்களையும் சொல்லிட்டு தான் ரோம சிற்பக்கலையில உள்ள ஆகஸ்ட் சீசர்னு சொல்லக்கூடிய அந்த சிற்பத்துக்கு வரோம். ரைட். அப்ப இதுக்கு நாங்க எப்படி விடையளிக்கிறதுன்ற ஒரு மெத்தடை நாங்க வந்து உங்களுக்கு சொல்லித்தரோம். இப்ப எந்த மெத்தட்ல நாங்க படிப்படியா சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கல வந்து நீங்க முதலாவது பந்தில எழுதலாம் என்னன்னு சொல்லி சொன்னா, கிரேக்கர்களை பொறுத்த வரைக்கும் வந்து மட்பாண்டம், ஓவியம் போன்ற பல்துறைகள் ஆற்றல் பெற்றிருந்ததை போலவே சிற்பக்கலையிலையும் தேர்ச்சி பெற்றவர்களாக காணப்பட்டாங்க. மனித பண்பாட்டை மையப்படுத்தி உருவாக்கப்பட்ட நாகரிகமாக கிரேக்கம் திகழ்ந்ததால மனித பண்பாட்டை வெளிப்படுத்துறதுல கிரேக்கர்கள் உன்னத நிலைகளை பெற்றிருந்தார்கள். குறிப்பாக மனித உருவச் சிலைகளை மாடலாக, அதாவது மாதிரியாக கொண்டு திரகாத்தனமான விளையாட்டு வீரர்கள், திரகாத்தனமான ஆண்மை பண்பு நிறைந்த மனிதர்கள், தெய்வ பண்புகள் நிறைந்த கருப்பொருள சிலைகளாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த சிலைகள் உண்மையான தோற்றத்துல வரைய செதுக்கப்பட்டிருந்தது. ரைட். இந்த கிரேக்க சிற்பிகள் வந்து ஒயிட் மார்பிள்னு சொல்லக்கூடிய வெண்பளிங்கு கற்களை ஊடகமாக கொண்டு பெரிதும் சிற்பங்களை வடிவமைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பந்தியை நீங்க கட்டமைக்கலாம். இதுல மேன்மை காலம் என்று சொல்லக்கொள்ள வந்து இதுல நீங்க பார்க்கலாம் வந்து குறுகிய காலத்துல வளர்ச்சி அடைஞ்சாலும் கூட மேன்மை காலத்துல தோன்றிய சிற்பங்களாக வந்து அதிகமாக கிறிஸ்துவுக்கு முன் 400-800 ஆண்டுகள்ல மனித உருவத்தை சிற்பமாக வடிவமைக்கின்ற பொழுது தொன்மை காலத்திலிருந்து வேறுபட்ட விதத்துல சமச்சீரற்ற நிலையிலையும் உடல்கள் ஒரு விரைப்பற்ற தன்மையிலும் காட்டுறதுக்கு இந்த காலத்துல முயற்சி செய்திருக்கிறாங்க. ஏதாவது ஒரு ஆக்ஷனை காட்டுறதுக்கு குறிப்பாக எஸ் வடிவத்தை அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கான சாதாரண அமைப்புகளை நாங்க பார்க்கலாம். விளையாட்டு வீரர்கள் ஒவ்வொரு அங்க அசைவுகளை வெளிப்படுத்துகின்ற சிற்பங்கள் இந்த காலத்தில் தோற்றம் பெற்றது. உதாரணமா பரிதிவட்டம் வீசுவர் போன்ற சிற்பங்களை நாங்க சொல்லலாம். அதே போல ஹேமிஸும் டயோனிஸும் போன்ற சிலைகளும் இந்த காலத்துல சொல்லப்பட்ட சிலை. அதே போல டொரிபரஸ் போன்ற சிலைகளை நாங்க உதாரணமா காட்டலாம். அதுல இருந்து ஹெலனிஸ்டிக் யுகம் எப்படி வேறுபடுதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அதுவே தொடர்ச்சியாக வளர்ச்சி அடைந்த கிரேக்க பண்பாக காணப்பட்டாலும் கூட இவர்கள் கிறிஸ்துவுக்கு முன் 4ஆம் நூற்றாண்டுல இருந்து கிறிஸ்துவுக்கு முன் 1ஆம் நூற்றாண்டு வரையான காலப்பகுதியில மனித பண்பியலை, குறிப்பாக தனி மனித வாதங்களை வெளிப்படுத்துறதுல ஹெலனிஸ்டிக் யுக கலைஞர்கள் வெற்றி பெற்றிருந்தார். அதாவது மசிடோனியா பேரரசிற்கு கீழே வாழ்ந்ததாக கருதப்படுகின்ற நாடுகளாக கருதப்படுகிற சிரியா, எகிப்து, துருக்கி, பெர்சியா போன்ற நாடுகள்ல காணப்படுகின்ற இந்த பரவி காணப்பட்ட இந்த பண்புகள்ல வந்து கீழேத்தைய மற்றும் மேலேத்தைய வாதங்கள் இணைஞ்சு காணப்படுது. இப்ப இதுல தொல்சீர்வாத பண்புகள் காணப்பட்டது. ஏன்னா தொல்சீர்வாதம் என்று சொல்லக்குள்ள வந்து கொஞ்சம் மோடிமைப்படுத்தி இன்னும் கொஞ்சம் சிறப்பிச்சு சொல்லுகின்ற பண்பு இந்த சிலைகள்ல காணலாம். அதாவது லட்சியவாத தன்மையை இதுல வெளிப்படுத்துகின்ற சிற்பங்கள் தோற்றம் பெற்றது. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் லக்கூன் சிலை. அப்ப இதுல வந்து ஒவ்வொரு தனி மனிதனுடைய மாதிரியை பிரதி செய்யறதுல, அவங்களுடைய பாவங்களை ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தி காட்டுறதுல சிறப்பான தேர்ச்சி பெற்றிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்க சொல்லலாம். இதுல இருந்து ரோம கலை எப்படி வேறுபடுது? ரோம சிற்பங்களோட ஆற்றல்கள் இன்னும் மேலோங்கி காணப்படுது. இதுல கிரேக்க செல்வாக்கு காணப்பட்டாலும் கூட, அதாவது ஹெலனிஸ்டிக் யுக காலத்துல காணப்பட்ட அந்த கிரேக்க செல்வாக்கு காணப்பட்டாலும் பிள்ளைகள், ரோம சிற்பங்களை பொறுத்த வரைக்கும் வந்து அதாவது மனித முகத்துடைய ஆழம், நுட்பமான தன்மை, உடல் நிலைகளுடைய தனி பண்புகள், தனியான குணப்பண்புகள், ஒவ்வொருடைய கதாபாத்திரத்துடைய கேரக்டர்ஸ், பர்சனாலிட்டி, இந்த மாதிரி விதயங்களை வந்து இன்னும் டீட்டெயிலா வெளிப்படுத்தி காட்ட தன்மையை நாங்க பார்க்கலாம். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் அங்குள்ள மெய்யூர் சிற்பங்கள் நாங்க சொல்லலாம். ஏன்னா அப்ப கிரேக்கர்கள் வந்து கிரேக்கர்களை போல இல்லாம ரோமர்கள் வந்து லட்சியவாத மனிதர்களை நோக்கி சிற்பங்களை உருவாக்கி இருந்தாங்க. அதுக்கு ஜூலியஸ் சீசர் நாங்க சொல்லலாம், கிரக்கலா சிற்பங்கள், ஒகசீசர் உதாரணமா சொல்லலாம். இப்ப நாங்க ஒகசீசரை கேட்டதால சலவைக்கல்லை ஊடகமாக கொண்டு அமைக்கப்பட்ட இந்த சிற்பம் தற்பொழுது வத்திக்கான் ஊதன் சாலையில அமைக்கப்பட்டிருக்குது. இந்த சிற்பத்துல ஒரு யுத்த ஆடை அணிந்து தரித்திருக்கிற ஆகஸ்ட் பேரரசுடைய கம்பீரமான தோற்றம், அவர் எதையோ பார்த்து கட்டளையிடுவது போல காட்டப்பட்டிருக்கிற கம்பீர தன்மையை நாங்க இதுல பார்க்கிறோம். அப்ப ஆகஸ்ட் சீசர் சிற்பத்துல வந்து காலில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கணுக்காலுக்கு அருகே வந்து அன்புடைய தெய்வமாக காட்டப்படுகின்ற குறியீடு, அதுல சிறகுகளை கொண்டு காணப்படுகின்ற மனித மெய்யுரு போன்ற ஒரு தேவதை உருவம் காட்டப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம அரச மற்றும் தெய்வீக பரம்பரையிட குறியீடாக காட்டப்பட்டிருக்கிற அவருடைய போர் உடைகள்ல வந்து உள்ள அமைப்புகளை நாங்க பார்க்கலாம், அவருடைய முகபாவங்களை நாங்க பார்க்கலாம். அதே போல அந்த கம்பளி ஆடை அமைப்பு, கையில வந்து அந்த ஒரு ஆயுதம் ஏந்திருக்கிற தன்மை, இதெல்லாம் வச்சுக்கொண்டு நீங்க இன்னும் டீட்டெயிலா காட்டப்பட்டிருக்கிற விதத்தை பற்றி நீங்க சொல்லக்கூடியதாக இருக்கும். அப்ப ஆராய்கன்னு சொல்லக்கூடிய வினா வந்து வந்துருக்கு. அப்ப உங்களுக்கு இந்த கேள்வி விளங்கியிருக்கும் பிள்ளைகள். முதலாவது கேள்வி டிரெக்டான ஒரு வினா, தொன்மை கால சிலைகள் உங்களுக்கு தெரியும். அடுத்தது கிரேக்க தூண்கள் சொல்லிக்கல, கிரேக்க கட்டடக்கலையோட ஒரு பந்தியை கொடுத்துட்டு தூண்களை மூன்றையும் மூன்று பந்தியில விளக்கப்படுத்தி அதுல பருமட்டான படங்களை நீங்க வரைஞ்சி காட்டுவீங்க. கிரேக்க தொன்மை கால சிற்பத்திலிருந்து ஹெலனிஸ்டிக் யுக சிலைகள் கலைத்துவ மாற்றம் பெற்று காணப்பட்டது. அதே மிஞ்சிற அளவுக்கு ரோம ஒகசீசர் சிலை காணப்பட்டதுன்னு சொல்லக்கூடிய வினா மூன்றாவது வினாவுக்கு கிரேக்க தொன்மை கால கிரேக்க சிற்பங்களை பற்றி சொல்லி அதுல தொன்மை காலத்தோட ஹெலனிஸ்டிக் யுக சிலைகளுடைய பண்புகளை ஒப்பீட்டு ரீதியாக உதாரணங்களோடு சொல்லுவீங்க. அதுக்கு பிறகு கிரேக்க சிற்பங்களுக்கு வருவீங்க. அதுல ஒகசீசரை பத்தி விளக்கப்படுத்தி கொண்டு போவீங்க. பருமட்டான படங்களையும் இதுக்கு கொடுக்கிறது பொருத்தமாக இருக்கும். சரி, அப்ப இது ஒரு வித்தியாசமான பெர்ஸ்பெக்டிவ்ல அமைஞ்ச வினாவை தான் இப்ப தந்துட்டு இருந்தான். இப்ப கிரேக்கத்துல ஒரு 4-5 வினாவை நீங்க செஞ்சு பார்க்க தான் வேணும். சரியா? கிரேக்கத்துல ஒரு பயிற்சியை நீங்க செய்யறது வந்து உங்களுக்கு வீணாகாது. ஏன்னா பார்ட் 1லயும் உங்களுக்கு அது பயன் தரக்கூடியதாக காணப்படும் பிள்ளைகள். அதனால நீங்க கிரேக்கத்தை கொஞ்சம் நல்லா படிச்சு கொள்றது பொருத்தமாக இருக்கும்.